போன மேட்ச்ல தான் பத்திரனா அத்தனை ஒய்டு ஓட்டு கூட எங்களால ஜெயிக்க முடியல, இந்த மேட்ச்ல உங்களை எப்படி வீழ்த்துறோம்னு பாருங்க. இப்படிதாங்க பங்களாதேஷ் வந்து ஸ்ரீலங்காவை சூப்பரா வந்து வின் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்ச் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த செகண்ட் டி டுவெண்ட்டி மேட்ச்ல பங்களாதேஷ் தாங்க டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, ஸ்ரீலங்கா பேட்டிங் பண்றதை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா, போன மேட்ச்ல எப்படி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மிகப்பெரிய டார்கெட்டை வந்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த தடவையும் பேட்டிங் பண்ணுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா பெர்னாண்டோ வந்து வந்த மனுஷன் ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டு வந்து கிளம்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் குசால் மெண்டிஸும் கமிண்டு மெண்டிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதுக்குனால ஒரு கட்டத்துல வந்து ஸ்ரீலங்கா அறுபது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு கட்டத்துல குசால் மெண்டிஸ் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவர் தான் அவுட் ஆனாரு, கமிண்டு மெண்டிஸ் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் நின்று விளையாடுவார்னு பார்த்தா அவரும் அநியாயத்துக்கு வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. சரி, பின்னாடி வர சமர விக்ரமாவது நம்பிக்கையான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்னு பார்த்தா அவரும் வந்தவொடனே வந்து கிளம்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் அசலங்காவும் மேத்யூஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அதுவும் அசலங்காலாம் வந்து மனுஷன் கொஞ்ச நேரம் விளையாண்டாலும் பயங்கர அதிரடியா விளையாட ஆரம்பிச்சிட்டாருங்க. சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு வெலாசி தள்ளினாரு. ஒரு கட்டத்துல அசலங்காவும் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் மேத்யூஸும் சனாக்காவும் சேர்ந்து இருபது ஓவர் வரைக்கும் நின்னு கடைசியில வந்து ஸ்ரீலங்கா நூத்தி அறுபத்தஞ்சு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, போன தடவை பங்களாதேஷ் வந்து ஸ்ரீலங்கா அவ்வளோ ரன் அடிச்சு அதை வந்து சேஸ் பண்ண கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணாங்க. நூத்தி அறுபத்தஞ்சு ரன்னை சேஸ் பண்றதெல்லாம் பெரிய விஷயமா, இதை ஈஸியா சேஸ் பண்ணி வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல தாங்க அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பும் இருந்துச்சு. லிட்டன் தாஸும் சௌமியா சர்க்கரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நாலாவது ஓவர்ல ஸ்ரீலங்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அநீதி ஒண்ணு நடந்துருச்சுங்க. அந்த ஓவர் வந்து பாத்தீங்கன்னா பெர்னாண்டோ தான் வந்து பவுலிங் போட்டாரு. அந்த ஓவர்ல என்ன ஆச்சுன்னா, சௌமியா சர்க்கர் வந்து அந்த பாலை வந்து ஃபேஸ் பண்ணும்போது அதை வந்து விக்கெட் கீப்பர் கேட்ச் பிடித்து வந்து அம்பையரும் வந்து அவுட் கொடுத்துட்டாங்க. அப்ப பங்களாதேஷ் என்ன பண்ணாங்கன்னா, எப்பா நாங்க ரிவ்யூ எடுத்து செக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் வந்து ரிவ்யூ எடுத்தாங்க. ஆனா ரிவ்யூ எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது அம்பையர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லப்பா இது வந்து பாலுக்கும் பேட்டுக்கும் நிறைய கேப் இருக்க மாதிரி வந்து தெரியுது, அதனால இதெல்லாம் வந்து அவுட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இதை வந்து பார்க்கும்போது தாங்க அநியாயமா போயிடுச்சு. ஏன்னா வந்து கரெக்டா பால் பேட்டுக்கு பக்கத்துல வரும்போது ஸ்னிகோமீட்டர்ல வந்து சவுண்ட் வர மாதிரிதான் வந்து இருந்துச்சு. இப்படிலாம் இருந்துமே கூட வந்து not out கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் எல்லாருமே அம்பையர் கூட சண்டை போடலாம் வந்து போயிட்டாங்க. என்னப்பா நீங்க இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு கடைசியில என்ன சண்டை போட்டாலும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பத்திரனா வந்தாரு. வந்த மனுஷன் என்ன பண்ணாருன்னா, போன மேட்ச்ல நான் ஒய்டு போட்டனால என்னை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டாங்க, இப்ப எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு வந்த மனுஷன் ரொம்ப அழகா லிட்டன் தாஸ் வந்து தூக்குனாருங்க. அவரை மட்டும் தான் தூக்குனாருன்னு பார்த்தா அடுத்த ஓவர்ல வந்து சௌமியா சர்க்கரையும் வந்து தூக்கிட்டாரு. சரி, அடுத்தடுத்த விக்கெட்டை ஸ்ரீலங்கா எடுப்பாங்கன்னு பார்த்தா அப்பதாங்க ஷாண்டோவும் ஹிரிடாயும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து நாங்க இந்த மேட்சை முடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு சூப்பரா விளையாண்டு இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாவது ஓவர்ல எட்டு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இது மூலமா இந்த சீரீஸ்ல வந்து ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் ரெண்டு பேருமே வந்து சமநிலையில வந்து இருக்காங்க. இதனால மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்க போதுங்க. சோ அந்த டி டுவெண்ட்டி மேட்ச்ல வந்து யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் வந்து சீரீஸை வந்து வின் பண்ண போறாங்க. இந்த ரெண்டு டி டுவெண்ட்டி மேட்ச்லயுமே வந்து ஹசரங்கா வந்து இல்ல, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ரெண்டு டி டுவெண்ட்டி மேட்ச்ல பேன் பண்ணிட்டாங்க. இப்ப அடுத்து மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ல வந்து அவர் களமிறங்குவாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் ஸ்ரீலங்கா வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த ஒரு சீரீஸை வந்து வின் பண்றாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா இந்த மேட்ச்ல பத்திரனா என்னதான் ரெண்டு விக்கெட் எடுத்தாலும் மனுஷன் வந்து இந்த மேட்ச்லயும் ஒயிடு அதிகமா போட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒன்பது ரன்னா வந்து கொடுத்துருக்காருங்க. பத்திரனாவை பொறுத்த வரைக்கும் பவுலிங்லாம் நல்லா தான் வந்து போடுறாரு. ஆனா கொஞ்சமாவது அவர் இந்த மாதிரி ஒயிடு போடுறதை குறைச்சா மட்டும்தான் அவர் வந்து சஸ்டைன் ஆக முடியும். அதை விட்டுட்டு நான் நல்லா பவுலிங்கும் போடுவேன் ஒயிடும் கொஞ்சம் அப்பப்ப போடுவேன் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. பத்திரனாக்கு ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இந்த ஒரு விஷயத்த அவர் மாத்திக்கிட்டாதான் வந்து நல்லது. அடுத்து வர மேட்ச்லயாவது வந்து மாத்துறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.